ஹாய்ங்க, இது பார்த்திங்கன்னா நம்ம வாழை தோட்டத்தில் ஏற்கனவே ட்ரில்லர் ஓட்டியிருந்தோம் பார்த்தீங்களா. ட்ரில்லர் ஓட்டி முடிச்சதுக்கப்புறம் ஒரு ஒன் வீக்லேயே பார்த்தீங்கன்னா சைடில் சின்ன இடக்கண்ணெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் அந்த இடக்கண்ணை அறுத்து விட்டுட்டு ஒரு சில மட்டைகள்லாம் உடஞ்சிருந்துச்சு காற்றுக்கு. அப்புறம் கீழே அடிப்படையெல்லாம் தொங்கிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து கட்ட ஆரம்பிச்சிட்டோம். இது சின்ன மரம் இல்லைங்களா, அதனால் அந்த மரத்தில் வந்து கட்டுறதுக்கான கட்டாக்கெல்லாம் எடுக்க முடியாது. அதனால் நம்ம பக்கத்தில் இன்னொரு தோட்டத்துலேருந்து பெரிய மரத்தில் இருக்க கட்டாக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து தண்ணியில் வந்து ஒரு ஒன் டே நீங்கள் ஊற வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். நாங்கள் காலையில் தான் கொஞ்சம் ஊற வச்சோங்க, கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு கட்டுறதுக்கு. நல்லா ஊறிடுச்சுன்னா கட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். அது மேக்ஸிமம் அப்படி கட்டும்போது பார்த்திங்கன்னா அடிமட்டையை வந்து கட்டுங்க. மேல் மட்டையில் எடுத்து கட்டினோம்னா அவ்வளோ சீக்கிரம் கட்டாக்க நிற்காது. அடிமட்டையை எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து ஆட்கள் வந்து கிழிச்சிக்கிட்டாங்க. கிழிச்சிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் கட்டாக்கு கட்டிக்கிட்டு வரணுங்க. ரொம்ப மேலே கட்டினாலும் இலைகள் வந்து கிழிஞ்சு வாட ஆரம்பிச்சிரும். அந்த இலைகளுக்கு அந்த தண்டு மட்டத்துக்கும் அந்த மேலே இலைகள் ஆரம்பிக்கிற இடத்துக்கும் கிராஸில் கட்டுங்க. அப்புறம் பாருங்கள் இங்கே எவ்வளோ ஒரு தூக்கம் இவனுங்க எங்களுக்கு காவலுக்கு வந்தானுங்களா இல்லை தூங்க வந்தானுங்களான்னு தான் தெரியல, அவ்வளோ என்ஜாய்மெண்ட்.